சத்விச்சாரம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு எனக்கு சொல்லுங்கப்பா.
ம்.
சத்விச்சாரம் அப்படின்னா இது அதாவது நம்மளோட அது ஏதோ பார்த்தேங்கப்பா, நம்மளோட சிறுமையும் கடவுளோட மேன்மையும் பத்தி பாடணும், பத்தி கேட்கணும், விசாரிக்கணும் அந்த மாதிரிங்கப்பா. சத்விச்சாரம்னா என்னங்கப்பா?
இப்ப நீங்க சொன்னது வந்து வள்ளலார் போட்டிருக்காருயா, நம்மளோட சிறுமையை பத்தி நம்ம சிந்திக்கணும், இறைவனோட பெருமையை பத்தி நம்ம சிந்திக்கணும்.
ஆமாங்கப்பா. ஆ
அப்படின்னா இப்ப நம்ம நினைக்கிறோம், உங்களுக்கு தெரியல எது தப்பு எது ரைட்டு, எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாது, எப்படி நடக்கணும் எப்படி நடக்கூடாது, எப்படி பார்க்கணும் எப்படி பார்க்க கூடாது, எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது, இதெல்லாமே நம்மளுக்கு தெரியும் இல்லையா?
ஆ ஆ
ஆனா நம்ம எல்லாமே முரண்போக்கா தான் பண்றோம் எல்லாத்தையும்.
ஆமாங்கப்பா.
உண்மைதானே?
ஆமாங்கப்பா.
எல்லாம் முரண்போக்கு பண்றோம். இப்ப இது என்னன்னா நம்ம பண்ற சிறுமை. இப்ப இறைவன் என்ன பண்றான்னா ஜீவராசியா இருக்கிறான், உங்ககிட்ட ஜட பொருளா இருக்கிறான், உனக்குள்ள உயிரா இருக்கிறான், உனக்கு தேவையான பொருளா இருக்கிறான்.
ம் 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 ம்
இப்ப இதெல்லாமே அவனோட பெருமை.
ம் ம் புரியுதுங்க.
புரியுங்களா சொல்றது? இப்ப உனக்கு ஜட பொருளா இருக்கிறது அவன் உனக்கு காட்டுற அன்பு, உனக்கு குடிக்க நீர் காய்கறியை கொடுக்கறது அவன் உன் மேல காட்டுற அன்பு, ஜட பொருளுங்களுக்கும் அந்த துன்பத்தை கொடுத்து அதுல இருந்து வர மகிழ்ச்சியை உனக்கு கொடுத்துன்னு இருக்கிறான் அவன்.
ஆ ம்
அவன் எல்லாமே உன் மேல அவ்வளவு அக்கறையா ரொம்ப அன்பா இருக்கிறான்.
ம்
ரெண்டாவது உன்னை சுத்தி அவனோட தன்மை தான் இங்க நீடிச்சு நிக்குது, அந்த ஆற்றல் உங்ககிட்ட தான் இருக்குது, எல்லாமே உனக்கு அவன் கொடுக்குறான்.
ம்
ஆனா உங்ககிட்ட எவ்வளவும் கொடுத்தாலும் உங்ககிட்ட அந்த சிறும குணம் மட்டும் போக மாட்டேது.
ம்
அந்த சிறும குணம் போகாததுக்கு காரணம் நம்ம வாழ்ந்த பழக்கம், பழக்க தோஷம் ஒரு பக்கம், ரெண்டாவது சொசைட்டியோட சூழல் அந்த பழக்க தோஷம் மாறி போச்சு.
ம் ம்
அதை மாத்தின ஒரு மனிதன் தான் மாத்திட்டான், உண்மைதானே?
ம் ம் ஆமாங்கப்பா.
இப்ப உன்னோட தவறுனால இந்த நிகழ்வு நடந்துச்சு. அப்ப இறைவன் இவ்வளவு பெருசா இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நம்மளுக்காக கொடுக்குறான், எல்லாம் பண்றான். ஆனா நம்ம எல்லாத்தையும் கொடுத்து கூட நம்ம என்ன பண்றோம், நம்மளோட சிறுமையான வாழ்க்கையை வாழ்றோம்ல.
ஆ
சின்ன அல்ப சந்தோஷத்துக்கோசம், சின்ன சின்ன விஷயத்துக்கோசம் சண்டை போடுறது, சின்ன விஷயத்தை எந்தன்னு சொல்றது, இப்படி எல்லாம் நம்ம சொல்லின்னு இருக்கோம்ல.
ம் ம்
அப்ப எல்லாத்தையுமே அவன் எல்லாத்தையும் உனக்கு குத்துன்னு எல்லாமே இருக்கிறான். ஆனா உன்னால அது மாதிரி பண்ண முடியலையே. நீ எவ்வளவு கொடுத்து எவ்வளவு பண்ணாலும் நீ உன்னோட சிறுமையான எண்ணத்தை வச்சுன்னு இருக்கிற, அப்ப நீ எவ்வளவு கீழ்பட்டவனா இருக்கிற இல்லையா?
ம்.
அதனால உன்னுடைய என்னோட சிறுமை இவ்வளவோ எனக்கு கொடுத்து கூட என்கிட்ட இந்த அளவுக்கு துர்க்குணமா இருக்கிறேன் நானு.
ஆ
ஆனா நீ எல்லாத்தையும் எனக்கு குத்துன்னு இருக்கிற அப்ப கூட. அப்ப இந்த மாதிரி எல்லா பொருளையும் இறைவனா இருக்கான்னு நீ பாவனை பண்ணணும்.
ஆ ஆ
உங்ககிட்ட இருக்கிற தவறு எல்லாத்தையும் இந்த தவறை நம்ம நீக்கிக்கணும்ன்ற எண்ணம் உங்ககிட்ட இருந்துனே இருக்கணும். இதுதான் இறைவனோட பெருமையை பாக்குறது, நம்மளோட சிறுமையை பாக்குறது.
ஓ ஆ ம் சரி.
சரிங்களா? இது இப்படி எடுத்துக்கலாம். இது வல்லார் சொன்னது.
ஆ
இதுலயே இன்னொரு விஷயம் என்னன்னா, நீ அப்படி சிறுமையா எதையுமே எடுக்க தேவையில்லை இங்க பொறுத்த வரைக்கும் இப்போ.
ம்
ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் சூழல் தான்.
சரிங்க.
எனக்கு அந்த அறிவு இயற்கை கொடுக்கல ஏற்கனவே, உண்மைதானே?
ஆ ஆ
இப்ப இயற்கையாவே எனக்கு அந்த அறிவு எனக்கு கொடுத்துருந்தா, இப்ப என் தாய் தந்தை எனக்கு இதை போதிச்சா நான் பண்ணிருப்பேன் கட்டாயம்.
ஆமா.
எனக்கு அதை போதனை கொடுக்கல, அதனால நான் இந்த செயல்ல இருக்கிறேன்.
ஆமாங்க சார்.
இதுதானே உண்மையும் கூட.
ஆ ஆமாங்க சார்.
அப்படி இருக்கும்போது நீ உன்னை சிறுமையா நினைக்க தேவையில்ல, உன்னை பெருமையா நினைக்கணும்.
ஆ
இதுல என்னன்னா, உன் சிறுமை அப்படின்னு நீ சொல்லும் போது அது ஆப்போசிட் நெகட்டிவ் கமெண்ட் ஆயிடுது.
ஆ ஆ ஆ ஆமா.
இறைவனோட பெருமைன்னும் போது பாசிட்டிவ் திங்கிங் ஆகுது.
அது பாசிட்டிவ் திங்கிங்.
ஏன் இப்ப நீ அது இறைவனை இறைவன் பெருமையா தாங்கிறான், அதுல எந்த சந்தேகம் இல்லை.
ஆ ஆ
நீ அவனை சிறுமையா வச்சுக்கிற, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் இல்ல, சூழல் தான் காரணம், முன்னாடி செஞ்சவன் காரணம், உண்மை தானே?
ம்
என் தாய் தந்தையர் காரணம், இல்ல நான் காரணமா இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ நான் சரியா தாங்கிறேன், நான் என்ன நான் மாத்திக்கிறேன், சரியில்லைன்னு சொல்லி நான் மாத்திக்க மாட்டேன், சரியா சொல்லி நான் மாத்திக்கிறேன்.
ம்
சொன்னது புரியுதா?
ஓ புரியுது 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 புரியுதுங்கப்பா.
இது நான் சொல்றது. இப்போ
புரியுது புரியுது சார்.
நான் சரியா இருக்குன்னு மாத்திக்கல, நெகட்டிவ்ல வராத.
நெகட்டிவ்க்குள்ளேயே வராதுங்க. நெகட்டிவ்க்குள்ளேயே போகாதீங்க.
சூழல்ல இந்த மாதிரி இருக்குது, நான் வந்துட்டேன், அப்ப எல்லாமே இப்படிதான் இருக்கும்.
ஆ ஆ புரியுது. ஆ
அதான் சந்தேகம் இல்லை. நான் என்ன எப்படி முடியுமோ நான் மாத்திப்பேன், ஏதோ இது பண்ண முடியும். ஆனா இங்க எதுவுமே தவறாகவும் இல்லை, எல்லாமே சரியா தான் இருக்குது.
ஆ
அதனால இங்க ஒரு விஷயத்துக்குள்ள நான் இருக்கிறேன், அந்த இடத்துல அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்
நாங்க அப்படிதான் இருக்க முடியும். என்னால நாங்க மாற்றமா இருக்க முடியாதது கஷ்டம் தான். ஆனா அந்த இடத்துல இருந்து நான் மாற்றம் ஆகணும்னு நினைக்கணும். அப்ப அந்த நினைப்பு என்கிட்ட இருக்கும், அந்த பாசிட்டிவ் திங்கிங் என்கிட்ட இருக்கும்.
ம்
ஆனா நான் தப்பான நான் எப்பவுமே கெஸ் பண்ண மாட்டேன், நான் சிறுமையான கெஸ் பண்ண மாட்டேன், நான் பெருமையான நினைப்பேன். அப்படி நிற்கும் போது அதை செய்ய முடியும்.
ம்
நீ சிறுமையான நினைக்கும் போது உன்னால செய்ய முடியாது. ஏன்னா ஆப்போசிட் நெகட்டிவ் கமெண்ட் வந்துருது இல்ல, பாசிட்டிவ் கமெண்ட் வர மாட்டுது.
ம் ஆமாங்கப்பா.
அதனால இப்ப நான் சொல்றேன், நீங்க அப்படி வச்சுங்க எல்லாத்தையும்,
ஆ சரிங்கப்பா, புரியுதுங்கப்பா.
சரிங்களா? இது ஏன்னா இயற்கை விளையாடுற விளையாட்டு இது. இப்ப இயற்கை விளையாடுற விளையாட்டு நம்மளே அந்த நீங்க கமெண்ட் தான் பிரச்சனை, நீங்க கொடுக்குற கமெண்ட் தான் எல்லாமே நடக்குது.
ஆ ஆ
அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்கணும், பாசிட்டிவ் கமெண்ட் கொடுப்போம்.
ம் கரெக்ட் கரெக்ட்.
ஏன் நான் சிறுமையா நினைக்கணும்? இது எல்லாமே இறைவனா, அப்ப நான் யாரு?
ஆ
நானும் இறைவன் தானே. என்ன நான் ஏன் சிறுமையா நினைச்சுக்கிறேன்?
ஆமா.
நான் என்ன பெருமையா நினைச்சுக்கிறேன்? நான் நினைச்சு நினைச்சு நான் மாத்திக்கிறேன் அப்படின்ற எண்ணத்துல இருங்க. இது இன்னைக்கான சூழ்நிலை.
ம் ம்
இப்ப நம்மள நம்மளே தாழ்த்துக்கிறதுனால தான் நமக்கு அந்த பிரச்சனை ஏற்படுது.
ம் ஆமா
ஏன்னா உங்களுக்குள்ள முதல் கமெண்ட் என்னவோ அதுதான் இந்த இயற்கைக்கு வேலை செய்யும். அடுத்த கமெண்ட்டுக்கு இது வேலை செய்யாது.
ஆமா
அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் கமெண்ட் நம்ம ஏன் தவறா கொடுக்கணும்? எல்லாத்துக்கும் காரணம் சூழல்.
ஆமா.
சூழலும் இறைவன் ஒண்ணுதான், நானும் இறைவன் ஒண்ணுதான், ஜட பொருள் இல்லை எல்லாமே இறைவன் தான்.
சூழல் தான்.
அப்படி இருக்கும்போது நான் மட்டும் என் இறைவன் எப்படி பிரிஞ்சு போறேன்?
ம்
அப்ப என்னோட செயல் எப்படி சிறுமியாகும்? எனக்கு கொடுத்த செயலை நான் செய்யறேன், இயற்கை என்ன கொடுத்து அதை நான் செஞ்சுன்னு இருந்தேன். இந்த அளவுக்கு உன்னால சிந்திக்க முடியும்னா பெரிய விஷயம் தான். நம்ம இப்ப நான் சொல்றேன் இல்லையா, நீங்க அந்த கமெண்ட்ல நீங்க இன்னும் பெரிய மாற்றம் வரும்.
ஆ
எக்காரணத்துக்குமா கீழே கிடையாது, நான் தான் எல்லாமே என்ன இருக்கட்டும், நான் செஞ்ச செயல் சிறுமையெல்லாம் கிடையாது, சூழல்னால செஞ்சுன்னு இருக்கிறேன்.
ம் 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 ம்
அதுல தவறு இல்லை, அதுலயே ஒரு நன்மை இருக்குது எனக்கு தெரியும், உண்மைதானே? எது செஞ்சாலும் அது ஒரு ஏதோ ஒரு விளைவு இல்லாம ஒண்ணு நடக்க போதில்ல.
ஆமாங்க.
அப்ப அந்த விளைவு நன்மைக்காக தான் இருக்கும்.
ஆமா.
அது எப்படி இப்ப தீமையை கோசம் இருக்கும்? அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. நீங்க அப்படியே இந்த சிந்தனையில கூட நீங்க இருக்கலாம், ஒன்னும் பிரச்சனையும் கிடையாது.
ஆ
அதுல நல்லா ஏதோ ஒண்ணு சிந்திச்சு நீங்க பார்க்கும்போது நான் ஒரு விஷயம் அதை கண்டுபிடிச்சிடலாம். ஆமா, இதுல ஒரு விஷயம் இருக்குது, அப்ப அதுக்கோசம் தான் நடக்குது.
ஆ
இன்னும் நான் என்ன ஒரு விஷயம்னா, இல்ல இறைவனே இப்ப இந்த இயற்கை இறைவனை விடாத மாயவே நம்மளை போட்டு போட்டு பார்த்துனுக்குது.
ஆமா. ஆ ஆ
இறைவனை உள்ள நம்ம விடவே இல்லை. அது இறைவன் அதுவே சொல்லு, அதுவே அது சரியில்லைன்னு சொல்லு.
ஆ
இப்போ எல்லாத்தையுமே இறைவன் சொல்ற, அப்ப என்ன அதை என்ன மட்டும் அது கம்மியா சொல்லணும்?
ஆ அப்ப அத கம்மியா சொல்றது வந்து பாத்தீங்கன்னா அது மாயைங்கிறீங்க.
சொந்து புரியுதா? அப்ப ஆமா, இது எல்லாத்தையும் இறைவன் சொல்லிச்சு, என்ன மட்டும் இறைவன் ஏன் சொல்ல மாட்டேது?
ஆ ஆ
அப்ப எப்ப இறைவன் செஞ்சா சரியா தானே இருக்கும்.
ஆமா
அப்ப இறைவன் மட்டும் என்ன நீ மீன் பண்ண மாட்டேற?
ஆமாங்கப்பா.
அதனாலதான் இருக்குது அங்க ஒரு செக் இருக்குது, அந்த ஒடிச்சு நடுறான். அது இந்த அது கதையே கிடையாது. இந்த எண்ணத்தை நீ அதிகமா வளர்த்துக்கோ, இந்த எண்ணம் ஆன்ம பதிவா மாறிடும்.
ம் ம்
நீ ஆன்ம பதிவா மாறினதுக்கு அப்புறம் என்ன இருக்குது உனக்கு? திருப்பி தியாகம் உனக்கு தேவையே கிடையாது. தியாகமே அதுக்கோசம் தான்.
ஆ
அப்புறம் அந்த பதிவை நீ எடுத்து தான் வேலை முடிஞ்சிச்சு. பாசிட்டிவ் கமெண்ட் ரொம்ப முக்கியம். அந்த பாசிட்டிவ் கமெண்ட் அதிகமா வச்சுங்க, 100% அதுவாக தான் இருக்கும் நம்பு. ஜீவகாருண்யம் செய், மூணே செயல் தான் வேலை முடிஞ்சிச்சு, வேற ஒண்ணும் வேணாம்.
ஆ
இங்க இது தப்பு, அது ரைட், இவன் சரியில்லை, எதையும் பேசல, எல்லாம் சரியாகுது, போயிங்கன்னே அவள்தான்.
ம்
இதுதான் உண்மையும் கூட. இப்படி பண்ணா இந்த வெளியே போயிடலாம். நீங்க இல்ல நான் ஒழுக்கமா இருக்கணும், நான் உண்மையா இருக்கணும், அவன் சரியில்லை, நான் அந்த மாதிரி இருக்கக்கூடாது இப்படி நினைச்சீங்கன்னா நீ உள்ள வெளியில போக முடியாது, உள்ளே தான் சுத்தி இருக்கணும்,
ம் கரெக்டுங்கப்பா.
வெளியே போகவே முடியாது.
ஆ
ஏன்னா அந்த மாதிரி ஒரு சோர்ஸ் இருக்குது இந்த இடத்துல. அதனால அந்த இயற்கையே உங்களுக்கு சொல்லுது, வேற ஒண்ணும் இல்லை. நீ இந்த கமெண்ட்டே நீங்க எல்லாம் தவறும் இல்லை. நீ யாரையும் தாழ்வான்னு நினைக்க தேவையில்ல, உன்னை நீ உயர்வா நினைக்க தேவையில்ல, உன்னை சரின்னு நினைக்க தேவையில்ல, உன்னை சரியில்லைன்னு நினைக்க தேவையில்ல.
ம்.
நடக்கிறது அனைத்துமே சரியாக்குதுன்னு நினைச்சுக்கோ, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அப்ப தப்பு ரைட்டு ஒண்ணு வராது. நீ பீஸ்ஃபுல்லா இந்த வாழ்க்கையை மூவ் பண்ண முடியும், ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்க முடியும்.
ஆமா.
நான் சரியாகிறேன்னு எண்ணத்துல இருக்கும்போது உன்னால ஒரு விஷயம் செய்ய முடியும். நான் சரியில்லை அப்படி தப்பு கிப்பு நீ ஒரு சின்ன ஒரு தாட்டு வச்சா கூட அதை நோக்கி சுத்தி இருக்கும் நம்மளோட எண்ணங்கள்.
ஆ.
அதுக்கு நம்ம வழி கொடுக்க கூடாது.
ஆ. ஆ. என்ன நடந்தாலும் கொஞ்சம்.
வந்துச்சு சூழலே போயிடுச்சு, கடந்து போயின்னு அவள் தான்.
ம். ம்.
எல்லாம் அதுல ஒரு நன்மை இருக்குது, ஏதோ ஒரு நமக்கு கத்துக் கொடுக்குது, அப்படி தெரிஞ்சு வர முடியாது கத்துக் கொடுக்கும். உண்மையா அதுதான். ஏன்னா மெய்ப்பொருளை மறைக்கிறது அந்த மாயன்ற ஒரு பொய்ப்பொருள் தான்.
ம்.
ஆனா பொய்ப்பொருளும் அதோட சம்பந்தப்பட்டதான் மெய்யோட,
ம். ஆ. ஆ.
புரியுதுங்களா? ஆனா இது இங்க யாருக்கும் தெரியாது. அங்க அங்கதான் விஷயம். இங்க ஒரே ஒரு விஷயம் இருக்குது, தப்பு ரைட்டுன்னு ஒரு விஷயம் இருக்குது இல்ல, ரெண்டுமே ஒரே பொருள் தான்.
ம்.
மெய்யும் அதான் பொய்யும் அதான்.
ம்.
உன்னை எதெல்லாம் தப்புன்னு சொல்லுது அது பொய் பொருள், எதை ரைட்டு சொல்றது மெய் பொருள்.
ம்.
நீ ரைட்டுன்னு சொல்ற பத்தியா, அங்கதான் பொய் பொருள் நிக்குது.
ம்.
தப்புன்னு சொல்றதுதான் மெய் பொருள் நிக்குது. இப்ப நம்ம ஒண்ணு தப்பு சரியில்லை, நம்ம இப்படி பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, சும்மா ஒரு பேச்சு ஒழுக்கம், அதுதான் மெயின், அது இல்லாம எதுவும் பண்ண முடியாது, அதுதான் பொய்யே.
ஆமாங்கப்பா. ஆ. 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 ம்.
ஆனா ஆமா, எது நீங்க சிறப்பு அப்படின்னு நினைக்கல அதான் பொய் பொருள். எது சரியில்லை, நம்ம தப்பா இருக்கிறோம், நம்ம சரியில்லை, நம்ம இப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரி அதுதான் மெய் பொருள். ஏன்னா அதுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது. இப்ப ஒரு தீமைக்குள்ளதான் ஒரு நன்மை விளையுது, உண்மைதானே?
ஆ.
எதனா ஒரு உனக்கு ஒரு துன்பம் வந்தா உனக்குள்ள ஒரு நன்மை வருது, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட.
ஆமாப்பா. ஆமா. மாற்றம் ஏற்படுது.
உன்னை நல்லாவே நான் வச்சுட்டேன் அப்படின்னு என்ன ஆகும்? உனக்கு மாற்றமே வராது.
மாற்றமே வராது. ஆ.
அப்புறம் நீ மாற்றம் எல்லாம் நான் ஏன் இங்க இருக்கணும்ப்பா? இப்ப மாற்றம் இல்லாத எனக்கு உருவம்ப்பா?
ஆ. ஆ.
புரியுதா சொல்றது? இப்ப நம்ம என்ன, இப்ப மாற்றமே நம்ம சிறப்பா இருக்கிறோம், நம்ம ஒழுக்கமா இருக்கிறோம், உண்மையா இருக்கிறோம், கரெக்டா இருக்கிறோம், போறோம், எல்லாம் கரெக்டா செய்ய எல்லாம் பண்றோம். அப்ப என்ன ஆகும்னா நம்ம எந்த அறிவுமே வராது.
ஆ.
பூமியில நான் மனிதனா இருக்கிறேன். இப்ப நீ என்ன பண்ணணும், அழகா ஒரு பெண்ணா ஒரு ஆணா அவங்களை கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தை பெற்று வளர்த்து ஆளாகி திருமணம் பண்ணி கொடுத்துட்டு போனா போதும்.
ஆ. ஆ. ஆ.
இதுல என்ன அறிவு வரும்னு எனக்கு தெரியல.
ஆ. ஆமா. ஆனா இதுதான் கரெக்ட்னு சொல்றாங்க. ஏன்பா இது?
இதுதான் கரெக்டுன்றான் எல்லாரும்,
புரியுது இப்ப.
இதுதான் கரெக்டுன்றான், இதுதான் எல்லாரும் பண்ணுதான்.
ஆ.
ஆதில இருந்து ஆதில தான் பண்ணுகிறான்.
கரெக்டுங்கப்பா. அப்படி.
எதுவுமே கரெக்டான மாதிரி தெரியலையே, தப்பா தானே போயிட்டு அப்பா.
ஆ. ஆமா, ஆமா.
ஆதியில எப்படிதானே எந்த ஒரு தீய பழக்கமும் இல்லை அவங்ககிட்ட. சரியாதான் அவன் தான் சரியாதான்.
ஆமா.
நான் அன்னைக்கு சண்டை இருந்தது, போட்டி இருந்தது, பொறாம இருந்து அதோட வெளியே தான் எனக்கு இவ்வளவு பேச மாதிரி இப்படி நிக்கிறோம் நாங்க நடுவுல. வழி இல்ல, அது எல்லா உயிரும் ஒண்ணுக்கு ஒண்ணு துன்பு போட்டு ஒண்ணு ஒண்ணு அடிச்சுக்கின்னு ஒண்ணு ஒண்ணு குறை சொல்லி சுத்தி நிக்கிறாங்க.
ஆமாங்கப்பா.
அப்ப இது எப்படி வந்தது அப்போ? நீ சரின்னா அன்னைக்கு அதான் வந்தது, அன்னைக்கு சரி இன்னைக்கு சரியா தான் இருந்திருக்கணும். ஏன் இந்த சரியாகல அப்போ?
ஆமா.
ஏன் இப்படி போனே போகுது அப்போ? அங்கதான் பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணிட்டானு இவனுங்க.
ஆமாங்கப்பா.
இவனுங்க ஒழுக்கம் நிருமை நிட்டுன்னு ஆனா இவனுக்கு எவனும் இருக்க மாட்டானுங்க. இருக்க முடியாதுன்னு இருக்கணும்னு சொல்லுவானுங்க, அவனால இருக்க முடியாது. இவனும் இல்ல அவனும் இல்ல. இது அப்ப கோணையா தான் போகும்.
ஆ. ஆமா, ஆமாப்பா.
நீ அப்படி ஒண்ணு இல்ல, இங்க எதனால ஒரு நன்மை இருக்கும், அதுல ஏதோ ஒரு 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 செயல் இருக்குது, அந்த செயல் ஏதோ ஒரு விளைவு இருக்குது, அதை நீ பாரு, அதை கத்துக்கோ, தெரிஞ்சுக்கோ.
ஆ.
அப்பதான் உங்களுக்கு மாற்றம் வரும். அதனால நீங்க எல்லாத்தையும் நினைக்கிற சூழல் தான் காரணம். நீ எல்லாத்தையும் பெருசா எடுத்துக்காத.
ஆ ஆ.
நடந்துச்சா தவறுன்னு நமக்கு தோணாலும் பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணி போ, நல்ல செயலை செஞ்சு போறேன்ட்டு போயிடு, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ம் ம்.
அதை விட்டுட்டு நீ அதுதான் தப்பு, நான் சரியில்லை, நான் மோசம், நீ சமுதாயம் சொல்லும், கூட இருக்கிறவன் சொல்லுவான், எல்லாரும் சொல்லுவான், உன்னை அப்படியே இது பண்ணி உன்னை சூசைட் பண்றது வச்சுருவானுங்க. ஆமா, இங்க எல்லாமே அப்படிதான் பண்றானுங்க.
ஆமாப்பா.
அது என்ன, அதை உன்னை பண்ண வைக்கல, உன்னையும் பண்ண வைக்கிறான், அவனையும் அவனும் பண்ணி போற நாள் ரெண்டு பேரும் பண்ணினே இருப்பீங்க இந்த வேலையை.
ஆமா. ஆ ஆ
இதுதான் ரொம்ப கஷ்டமா இதுல. அதனால இது போய் போய் திரும்பி திரும்பி வருது. இந்த வாழ்க்கைன்ற சுழற்சி செமையா சுத்துது, ஏற்ற தாழ்வு இருந்துனே இருக்குது.
ஆ
யாருனாலையும் மாற்றம் பண்ணவே முடியல. ஏன்னா இதுக்கு மாதிரி கருணைன்னு உள்ள என்ட்ரி போடல. இப்ப கருணைன்னு உள்ள என்ட்ரி போட்ட உடனே அந்த கருணையோட வலிமை இயற்கை இறைவனோட முழு தன்மையை வெளிக்காட்டுது.
ஆ.
அதோட முழு வரி இன்னைக்குதான் வெளிப்படுத்துது.
ம்
வள்ளலார் வரும்போது காட்டுச்சு, அதுக்கப்புறம் இப்பதான் காட்டுது.
ம்.
இப்ப நான் பேசுறது சும்மா கிடையாது, டைரக்டா அந்த இயற்கையோட அறிவை வச்சு தான் பேசிட்டு இருக்கிறேன்.
புரியுதுப்பா.
இல்லை என்னால பேச முடியுமா?
அப்ப தெரியுது, தெரியுதுங்கப்பா, தெரியுது.
ஏன்னா இப்ப நான் எதனா படிச்சிருக்கணும், என்ன கேட்டிருக்கணும், என்ன சொல்லுவீங்க? எனக்கு எப்படி இதெல்லாம் வருது?
ஆ.
அப்போ எனக்கு ஏன் சொல்லுது? அப்ப என்ன சொல்ல சொல்லுது? என்ன இயற்கை சொல்லி இயற்கைக்கு புரிய வைக்க சொல்லு, இயற்கையில வாழ்ற மனிதனுக்கு புரிய வேண்டியது.
ஆமா, ஆமாப்பா. ஆமா ஆமா.
ஏன்னா மனிதன் நேரம்னா எல்லாமே நேரம் ஆயிடும். ஏன்னா எது மெயின் பொருள் நீங்க நினைக்கிறீங்களோ அந்த ஒரு பொருள் சரியா எல்லாமே சரியாகும். அது சரியாக மாட்டோம், எதுவுமே சரியாகாது.
ஆ.
உங்களால எல்லாருமே, உங்களுக்கும் துன்பம், இவங்களுக்கும் துன்பம்.
ஆமா.
அப்ப இது அந்த ரொட்டேஷனுக்கு மட்டும் செமையா இருக்குது. அது இது சுத்துறதுக்கு மட்டும் செமையா வேலை செய்யுது. சுழற்சி பக்காவா நடக்கும்.
ஆமாங்கப்பா.
இப்ப அதான் நடக்கும். சுழற்சி யாருக்கும் தேவைப்படுது. அந்த சுழற்சி நடக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்க இருக்கணும். அப்ப அதுக்கு நம்மள யாரோ ஒருத்தன் ஓட்டுறான்.
ம்.
அதுக்கு என்ன சொல்றான்? ஒழுக்கமாறு, உண்மையாரு, நேர்மையாரு, அதுதான் உனக்கு சரியாக்கும் சரியாக்குறான். ஆனா அது இல்லவே இல்லை. இங்க இல்லாத ஒரு பொருளை வச்சு நீ எப்படி எனக்கு பார்த்து சொல்ற?
ஆஹா. ஆமா
இப்ப அதுங்க எல்லாரும் இருந்தா நானும் தான் இருக்க போறேன். அவன் இல்லை என்ன மட்டும் இருந்து எப்படி என்னால இருக்க முடியும்னு எனக்கு தெரியல.
ஆமா.
சொசைட்டி மொத்தம் அவனை மாத்திட்டீங்க, அப்ப எப்படி நான் மட்டும் இருக்க முடியும்?
ஆ.
அப்ப எங்க ஒரு முட்டாள்தனம் ஸ்டார்ட் ஆகுதுங்க? இங்க ஒரே ஒரு விஷயம் தான், நீ சொன்னல உண்மை நேர்மை எது வேண்டாம், கருணையாயிரு, பிற உயிர் மேல அன்பாயிரு,
ஆமாப்பா. ஆ. சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர்.
பிற உயிர் மேல அன்பா இருக்க, இது போதும். இதுதான் ஒழுக்கம். வேற ஒரு ஒழுக்கம் வேண்டாம் நம்மளுக்கு. எல்லாரையும் உன்ன போல பாரு.
கரெக்டுப்பா.
அது எந்த ஜீவராசினா புழுவா இருக்கட்டும், மரமா இருக்கட்டும், ஜட பொருளா இருக்கட்டும், எல்லாத்தையும் உன்ன மாதிரி பாரு, அன்பா பாரு, எல்லாத்தையும் அரவணி, போதுமானது.
ஆ ஆ.
இந்த ஒழுக்கம் வந்தா போதும், மூலத்துக்கான அறிவு உங்ககிட்ட வந்துடும். உங்களுக்கு யாரும் எதுவும் சொல்லி கொடுங்க அவசியமே கிடையாது. எல்லா அறிவும் நீங்க சொல்லலாம் எல்லாருக்கும். இங்க அங்கதான் பிரச்சனை ஆகி போச்சு.
கரெக்டுப்பா.
எல்லாரும் எவனா அறிவு கொடுப்பானா, எவனா என்ன கொடுப்பானா ஓடி நிக்கிறீங்க. அவன் இருக்கிற இடத்துல இருந்து அன்பா இருந்து கருணையா இருந்து எல்லா உயிருக்கும் எல்லா தன்மை இருக்கு, ஜட பொருள் முதல் கொண்டு அந்த தன்மை இருக்குன்னு நீ உணர்ந்து பாரு. உனக்குள்ள இருக்கிற அறிவை நீ வேலை வேலை செய்யும்.
ம்
நம்மளுக்கு யாரும் எந்த போதை நீங்க அவனுக்கு கொடுக்க தேவையில்ல. அவன் அறிவு அவங்ககிட்டே இருக்குது. அதை விலை வைக்கிற வேலை செய்ய வேண்டியதுதான் நம்ம வேலை.
ம் ம்
அந்த விலைக்கு வைக்கிறதுக்கு நம்ம பிற உயிர் மேல அன்பா இரு. அது உன்ன மாதிரி நீ பாரு.
ம்.
அப்படி பார்த்தா ஆட்டோமேட்டிக் உங்களுக்குள்ள எல்லாருக்குள்ள அறிவு வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும், தைரியம் வந்துடும், உண்மை விலகிடும். நம்ம யாருன்னு நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். இதுதான் இதோட உண்மையான தன்மை. புரியுதா?
ஆ, தெளிவா புரியுதுங்கப்பா.
ம்.
இது எதுலயும் போட்டிருக்க மாட்டான்.
ஆமாம்ப்பா. ஐயோ, நான் நிறைய தடவை நினைச்சிட்டு இருந்தேன், வள்ளலார் பெருமானே ஒழுக்கங்களா சொல்லியிருக்காங்க, நம்மளால ஒழுக்கத்தை இருக்க முடியலையே அப்படின்ட்டு ஒரு சில கமெண்ட்லாம் மனசெல்லாம்.
அந்த ஒழுக்கம் ஒரே ஒழுக்கம் சொன்னா பாரு, ஏறாத நிலைமை மாதிரி ஏறிச்சது இந்த ஒழுக்கம் அந்த ஒழுக்கம்லாம் சொல்ல, ஜீவகாருண்யம் ஒண்ணுதான்.
ஆ
ஏன்னா ஒண்ணுதான் இங்க ஒழுக்கமா இருக்க முடியும். 9 தூக்கி உள்ள சேர்த்து இல்ல, நான் எல்லாத்தையும் ஒன்னா பாருன்றேன்.
ம் ஆ கரெக்ட் கரெக்ட்ப்பா.
புரியுதா? ஒரு ஒழுக்கம் வரட்டும், மெயின் வந்துச்சுன்னா மீதெல்லாம் வந்து தானே ஆகணும்.
ஆ ஆமா கண்டிப்பா.
இப்ப ஒண்ணுமே இல்ல, ஒரு ஸ்டோருக்கு போ, ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணு.
ஆ ஆ
அவன் போனா எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ண ஒரு கிஃப்ட் கொடுப்பேன்னு அவன் சொல்ல மாட்டானா?
ஆ ஆ சொல்லுவாங்க.
அவன் ஒரு 4 பொருள் கொடுப்பான்.
ஆ
அந்த 4 பொருளை நீ சொல்ற ஒழுக்கம். ஆனா நீ போன வாங்கின 1 லட்ச ரூபாய் பொருள்ன்றது ஜீவகாருண்யம் ஒண்ணுதான், கருணை ஒண்ணுதான்.
கரெக்ட். ஆ
கருணை நீ பெரு, மத்த எல்லா ஒழுக்கமே அந்த ஒழுக்கமே கிடையாது.
ம்
அது நான் சொல்றது இப்ப ஒழுக்கம் ஒழுக்கன்றீங்கல்ல, அப்படி ஒண்ணு இல்லைன்னு தெரிஞ்சிருவீங்க நீங்க எல்லாருக்கும்.
புரியுதுப்பா. ஆமா
எல்லாருக்கும் நான் சொல்றது புரியுதா?
ஆமாப்பா. கரெக்ட்.
இங்க ஒழுக்கம்னு ஒண்ணு இல்லவே இல்லை, ஆனா அது இருக்குன்னு சொல்லிக்கிறீங்க நீங்க.
புரியுது. ஆ
அப்ப நீ ஜீவகாருண்யம் பண்ணும்போது உங்ககிட்ட என்ன தெரியும்னா, டேய் இங்க எல்லாமே ஒழுக்கமா தான் இருக்குது, எல்லாமே உண்மையா தான் இருக்குது, எல்லாமே இறைவனா தான் இருக்குது.
ஆ
இந்த அறிவு வந்ததுக்கு அப்புறம் எங்க ஒரு ஒழுக்கம் ஒண்ணுன்னு நான் கேக்குறேன். முடிஞ்சு போச்சு கதை.
புரியுது புரியுது புரியுதுங்கப்பா புரியுது.
புரியுதா சொல்றது? தவறுன்னு ஒண்ணு கிடையாது, தப்புன்னு ஒண்ணு கிடையாது, ஒழுக்கம்னு ஒண்ணு கிடையாது, உண்மைன்னு ஒண்ணு கிடையாது, எல்லாமே சரியா இருக்குது. ஏன்னா நீ இறைவனாமான இறைவன் அந்த தப்பு பண்ணுவானா, இறைவன் ஒழுக்கம் இல்லாம வைப்பானா, இறைவன் அந்த செயலை செய்வானா?
ம் ம் ம்
செய்யவே மாட்டான்னு உங்க எல்லாருக்கும் தெரியும்.
ம்
நீங்க சொல்ற ஒழுக்கம், நீங்க சொல்ற உண்மை, நீங்க சொல்ற நெறியெல்லாம் உங்களோட சொசைட்டிக்கு ஏத்த மாதிரி நீங்க செட் பண்ண விஷயம் தான் அது. இங்க எப்ப வேணா எல்லாத்தையும் யார் வேணா மாத்திக்கலாம், மாத்தினா இருக்கிறீங்க நீங்க எல்லாரும் சொசைட்டில இருக்கிறவங்க எல்லாரும்.
ம்
அப்படின்னு யாரு எல்லா உயிரும் ஒண்ணு மாதிரி பாரு. வரலாறு சொன்னால எவ்வுயிர் துன்பம் உயிரா நீ மாறி அந்த துன்பத்தை அடைந்து அதை விலக்கி மகிழ்க உத்தமனாக இருக்குன்னு அர்த்தம்.
ம்
அந்த அந்த உயிர் படுற துன்பத்தை நீ அடைஞ்ச மாதிரி பாவனை பண்ணு. அது எவ்வளவு துன்பப்படும், அந்த துன்பம் எனக்கு தான் எப்படி இருக்கும் நிகழ்ச்சியை உருவாக்கு உடம்புக்குள்ள. இந்த மாற்றத்தை ஏற்படுத்த ஆட்டோமேட்டிக்கா உனக்குள்ள ஒரு உள்ளகிற அந்த அறிவு வேலை செய்ய ஆரம்பிச்சு.
ஆ
ஏன்னா எல்லாருக்கும் தான் அந்த அறிவு, இயற்கையோட அறிவு இயற்கையா உங்க எல்லாரும், நீ இயற்கை தான், அதுவும் இயற்கை தான்.
ம்
அதோட அறிவு மொத்தமா உங்கள்கிட்ட இருக்குது. இது எப்படி உருவாச்சு, இது எப்படி முடிக்கணும், எப்படி இதை விட்டு வெளியே போகணும், எல்லா அறிவும் உங்ககிட்ட இருக்குது. ஆனா விளக்கப்பட வேண்டியது வேற. அந்த விளக்கப்படணும்னா உங்கள்கிட்ட கருணேன்ற நீர் ஊற்றாம அந்த அழுக்கு விளக்கப்படாது. அந்த விளக்க அந்த கருணேன்ற நீர் ஊற்றினா ஆட்டோமேட்டிக்கா அந்த அசுத்த நீங்கி உங்ககிட்ட இருக்கிற சுத்த அறிவு அன்னைக்கு தான் வேலை செய்யும்.
ம்
உண்மையான அறிவு அன்னைக்கு தான் செய்யும். மேல இருந்து ஒண்ணு வேலை செய்யறவங்க தான் அந்த வேலையை கரெக்டா பாக்குறாங்க இங்க எல்லாரும். எனக்கு எல்லாருக்கும் பயம்னு ஒண்ணு இருக்குது.
ம்
இப்ப உண்மையிலே எனக்கு மேல இருக்கிறவன் என்ன ஓட்டுறான் பாக்குறான், அவனுக்கு மேல அவனை ஓட்டணும்னு பாக்குறான், அவனுக்கு மேல அவனை ஓட்டணும்னு பாக்குறான். இங்கதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனா ஓட்டுறது யாரும் ஓட்டணும் அவனுக்குமே தெரியல. இவனே கடிவாளம் போட்டுக்கிறான், இவனே குதிரையா மாறுறான், இவன் ஓட்டுறான் இவனுங்கிறான், அந்த குதிரையை இவனே தாங்கிறான், அதை பிடிச்சி கயிறா இவன் தாங்கிறான், இவன் அவனுக்குமே தெரியல. இவனா நினைக்கிறான் நான் ஓட்டுறேன், அவன் ஓடுறான்றான், சென்ற கயிறு ஒண்ணு போதுன்றான்.
ம் ம்
ஏ இது 3 பொருளுமே நீங்க தான்டா, அது ஓட்டுறவனுக்கு தெரியணும். தெரியாதனால அவர் ஜாலியாகிற மாதிரி இருக்கிறாரு. அவர் சோழி முடிச்சுன்னு அவரு ஓடி நிற்பாரு, இவன் கயிறு பிடிச்சி இழுத்துட்டு இருப்பான் ஒருத்தன் உட்காந்து. அன்னைக்கு ஓடினவர் நீ கயிறு பிடிச்சி இழுக்கிறாரு. புரியுதா சார்? இதுதான் நடந்துருக்குது ரொட்டேஷன்ல. இது எனக்கு தான் தீர்வு.
அப்பா.
அப்ப அந்த அறிவு வராம நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. மூணு பொருள் ஒரே பொருள் தெரிஞ்சுன்னா ஓட்டுற விழுப்பான கயிறை பிடிச்சி, டேய் ஓடுறதே நான் தான் அங்க ஓட்டாத நிறுத்து முதல்ல எல்லாத்தையும், கயிறு பிடிச்சி கயிறு நான் தான் நிறுத்து கம்முன்னு, எதுக்கு இது நடக்குது? அந்த கேள்வி அன்னைக்கு தான் விட்ட போறப்படும். அப்ப எல்லாரும் ஸ்டன்னா நின்றுட்டு கொஞ்ச நேரம் நின்னீங்கன்னா இங்க எதுவுமே யாரும் செய்ய தேவையில்ல.
ஆமாங்கப்பா.
அவன் வேலையை கம்முன்னு இருந்தா இயற்கை எல்லா வேலையும் சரியா பார்க்கும்.
ஆஹ்
நீங்க அதை விட்டு நான் பண்ணிடுவேன், நான் தான் நான் தான் போனீங்கன்னா ஒன்னும் பண்ண முடியாது. நீங்க பண்றதெல்லாம் கோணையா தான் இருக்கும், நேரா இருக்க வாய்ப்பு இல்லை.
ஆமாப்பா. இந்த நீங்க சொன்ன உணர்வு மட்டும் வந்துருச்சுன்னா பயங்கரதே இருக்காது. ஏன்பா எதுக்கு பயப்படணும்? நாம நான் என்ன நினைச்சு எந்த நானே பயப்பட முடியுங்களா?
அதுதான் சொல்றேன். ஏ நீங்க எது சொன்னாலும் சரி, அது நான் தான்டா.
ஆமாப்பா. கவலை வராது, கோபம் வராது. ஆமாங்கப்பா.